அஹமது பின் ஸல்லி அலா ரசூலில் கரீம் அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றை சுருக்கமாக நாம் பார்க்கலாம். நான்கு மதஹபிலே இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதஹபான மாலிக் மதஹபும் ஒன்று. சுன்னத்தான ஜமாத் அந்த விஷயத்திலே உள்ள மதஹபிலே உள்ள ஒரு இமாம். இந்த மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி எப்போ பிறந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிறந்தாங்க. மதீனா முனவரால மாபெரும் மாபெரும் ஹதீஸ்களை வல்லுநராகவும் சட்ட மாமேதையாகவும் திகழ்ந்தார். இவரும் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சம காலத்தில் வாழ்ந்தவங்க. ரெண்டு பேரும் ஒரே காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. துறவரம், இரையச்சம், கல்வி, சிந்தனை, செயல் ஆகியவற்றில் இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை இவங்க ஒத்து இருந்தாங்க. அப்போதைய கலீஃபாவும் ஒரு சாதாரண ம மனிதரை போல இவங்கக்கிட்ட வந்து கல்வி கற்றுக்கிறதுக்காக வருவாங்க. பெரிய பெரிய கலீஃபாக்கள்லாம் வந்து அப்போ இருக்கக்கூடிய கலீஃபாக்கள்லாம் வந்து இவங்கக்கிட்ட கற்றுக்கிறதுக்காக, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வருவாங்க. வயதில் மூத்தவராக இருந்த அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இவரின் வகுப்பறைக்கு வந்து செல்வார். அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க கூட என்ன செய்வாங்க, இவங்களுடைய கிளாஸ்க்கு, இவங்களுடைய வகுப்பறைக்கு வந்துட்டு போவாங்க. இமாம் அவர்கள் எழுதி வெளியிட்ட நூல்களில் முஅத்தா இமாம் மாலிக் என்னும் நூல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்நூல் ஹதீஸ்களின் பொக்கிஷமாகும். சஹீஹுல் புகாரிக்கு முன்னதாக இந்நூல் மட்டுமே குரானுக்கு அடுத்தபடியாக போற்றப்பட்டது. தராபல்ஸ், தயூனஸ், அல் ஜசாயிர், மொரக்கஷ், ஸ்பெயின் போன்ற நாடுகளில் இமாம் அவர்களின் புகழ் பரவியிருந்தது. ஃபத்வா வழங்குவதில் தயவு தாட்சண்யம் பார்க்க மாட்டார்கள். அது கலிஃபாவுக்கு எதிராக இருந்தாலும் சரி. அதற்காக அரசாங்கத்தின் தண்டனையையும் பெற்றிருக்கிறார். ஆனால் உண்மையில் இருந்து நழுவவில்லை. பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க அரசாங்கத்தை என்ன செய்கிறாங்க, பெரிய கலிஃபா இருக்கிறாங்க, அந்த கலிஃபா எதிர்த்து அவர் தப்பு செய்கிறாருன்னு சொன்னால் கூட தைரியமாக எடுத்து சொன்னாங்க. அதுக்காக வந்து சரியான விஷயத்த தப்புன்னு சொல்லலை, தப்பான விஷயத்த சரின்னு சொல்லலை. அவர் எவ்வளோ பெரிய கலி கலிஃபாவாக இருந்தாலும் சரி, அவர் எவ்வளோ பெரிய ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, அவங்க உண்மையே எடுத்து சொன்னாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஹிஜ்ரி நூற்றி பதினேழாம் ஆண்டு வந்து தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் கல்விக்கூடத்தை மதரசாவை வந்து நிர்வா நிறுவுறாங்க. தொடர்ந்து அறுபத்தி ரெண்டு வருஷம் வந்து மார்க்க கல்வி பணியில் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. இவர்களுடைய வகுப்பறையில் வந்து ஆலிம்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாருமே வந்து மாணவர்களாக இருந்தாங்க. இது விந்தைக்குரிய விஷயம். ஏன்னு சொன்னால் எல்லா பெரிய பெரிய பணக்காரர்களுடைய அவங்க கூட இந்த மதரசாவில் கற்றுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த அளவுக்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுத்துருந்தான். மக்களுடைய உள்ளங்களில் வந்து இமாம் வந்து இந்த இமாம் அவர்கள் வந்து இடம் பிடிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து நல்ல முறையில் நடந்துக்கிட்டாங்க. ஒரு தடவை வந்து மதீனாவுக்கு வந்து போகிறாங்க. அப்போ ஹாரூன் ரஷீத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து இமாம் அவர்களுடைய அந்த வாயால் முவத்தாவை வந்து கேட்க விரும்பினாங்க. அதற்குரிய அதற்குரிய பாட நாள் நாளை என்றார் இமாம். இந்த முவத்தான்ற அந்த கிதாபை வந்து நீங்கள் வாசிக்கணும், நான் கேட்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இவங்க என்ன உடனே இவங்க அந்த பாடத்தை நடத்தலை, இந்த பாடம் வந்து நாளைக்கு தான் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இமாம் அவர்கள் சொல்லிட்டாங்க. இதை கேட்ட அந்த கலிஃபா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இமாம் அவர்களே நமது தர்பாருக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு தானே இந்த பாடம் நடத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்க, சரி இமாம் வந்து நம்மளுடைய தர்பாருக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இமாம் வந்து அங்கே போகலை, வழக்கம் போல் தன்னுடைய வகுப்புலேயே இருந்தாங்க. அதுக்கு காரணம் கேட்ட கலிஃபா க கேட்குறாங்க, கலிஃபா வந்து கேட்குறாங்க, இப்போ நாளைக்கு தானே பாடம்னு சொன்னீங்க, ஏன் வந்து தர்பாருக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கல்வியை தேடி மக்கள் வர வேண்டுமே தவிர மக்களை தேடி கல்வி வராது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். கல்வி ஏன்னா அப்போ தான் அந்த அக்கறை இருக்கும், அதனுடைய மகத்துவம் இருக்கும், அந்த கல்விக்கான ஒரு கண்ணியம் இருக்கும். ஆக கல்வியை தேடி மக்கள் வர வேண்டுமே தவிர மக்களை தேடி கல்வி வராது என பதிலளித்தார்கள். அதுக்குதான் ஜமாத்தில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போங்க, அங்கே போய் கற்றுக்கிடுங்க, அப்போ தான் என்ன செய்ய முடியும், நம்ம தீனுடைய விஷயங்களுக்கு ஒரு கண்ணியம் வரும். நான் இருந்த இடத்துலையே நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு கண்ணியம் இருக்காது, அதனுடைய மகத்துவமும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. சரி, நான் வரும்போது பொதுமக்களை வெளியே அனுப்பிவிடுங்கள் என்று கலிஃபா கேட்டுக்கொண்டதற்கு ஒருவரின் ஆதாயத்திற்காக ஆயிரக்கணக்கானோருக்கு இழப்பை ஏற்படுத்த முடியாது என்றார் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சரி, நாங்கள் வர்றேன். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த கலிஃபா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஹாரூன் ரஷீத் அவங்க சொல்கிறாங்க, நான் வர்றேன் உங்களுடைய மதரசாக்கு, நாங்கள் வந்து நான் வந்து அந்த பாடத்தை வந்து நான் கேட்குறேன், ஆனால் எல்லாரையும் நீங்கள் அனுப்பிடுங்க, அங்கே மதரசாவில் எந்த மாணவர்களும் இருக்கக்கூடாது, எல்லாரையும் அனுப்பிடுங்க, நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் ஒருத்தருக்காக நான் எல்லாருடைய ஆயிரக்கணக்கான மா மாணவர்களை வந்து அவர்கள் தீனை கற்றுக் கொடுக்கறது, கல்வியை கற்றுக் கொடுக்குறத நான் இழக்க முடியாது, அவர்களுக்கு அது ஒரு பெரிய இழப்பாயிடும். உங்கள் ஒருத்தருக்கு தான் நீங்கள் வந்து இங்கே வந்து கற்றுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒருத்தர் தான் கற்றுக்கிட முடியும், மற்றவங்க கற்றுக்கிட முடியாது, எல்லாரும் வெளியே போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த ஒரு பாடம், அந்த ஒரு நாளுடைய இது இழப்பு பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க தைரியம். பாருங்கள், இமாம் அவர்கள் வந்து தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுக்குறதுலையும் அதுக்குள்ள கண்ணியத்தையும் அதுக்குரிய மகத்துவத்தையும் அவங்க விளங்கி வச்சுருந்தாங்க. நாமளும் அந்த தீனுடைய கல்வியை கற்றுக்கொள்வதற்காக இன்றைக்கி ஜமாத்துக்காக நம்ம பிள்ளைங்களை அனுப்புறது, நாம் போகிறதுக்கு வந்து அதை ஒரு பெரிய ஒரு விஷயமா கருதுறது கிடையாது. அதுக்காக முயற்சி எடுக்கிறது கிடையாது. அதுக்காக சிரமத்தை சகிக்கிறதுக்கும் நம்ம தயாராக இல்லை. ஆனால் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதுக்கு தீனுடைய கல்வியை கற்றுக்கொள்வதற்காக நாம் வந்து முயற்சி எடுக்கணும். இன்றைய காலகட்டத்தில் ஏழு வருஷம் மதரசா படிக்கணும், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் படிக்கணும், இல்லை ஆஃபீஸ் படிச்சுட்டு ஆலிம் படிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களில் மக்கள் இன்றைக்கி ஈடுபடுறாங்க. ஆனால் நிறைய மக்கள் ஈடுபடுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அதுக்காக குறைஞ்சபட்சம் தான் அந்த ஜமாத்துடைய வேலைகள் நடக்குது. அதில் நாம் கலந்து கொள்றதுக்காக முயற்சி செய்யணும். நம்மளுடைய குழந்தைகளை அந்த மாதிரி பாடத்திட்டங்களில் மாதம் மாதம் மூணு நாள், வருஷத்தில் நாற்பது நாள், ஆயில ஒரு நாலு மாதம் கேட்குறாங்க, வீட்டில் தாலீம் படிக்க சொல்கிறாங்க, கஸ்தூரி அமல்களில் கலந்து கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களில் கலந்து கொள்றதுக்காக நாம் முயற்சி எடுக்கணும். இது வந்து சிறு சிறு அந்த ஆர்வத்தை தூண்டக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்களில் நாமளும் ஈடுபடணும், நம்மளுடைய குடும்பத்தாரையும் ஈடுபட வைக்கணும், நம்ம குழந்தைகளையும் ஈடுபட வைக்கணும். நாம் இது கூட செய்யலை அப்படின்னு சொன்னால் நம்ம தீனுடைய விஷயங்கள் நம்ம உள்ளத்தில் எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கிறோன்றதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். நம்ம துனியாலேயே மூழ்கி இருக்கக்கூடாது. துனியாவுடைய விஷயங்கள்லேயே நாம் வந்து மூழ்கி இருந்தோம்னு சொன்னால் நாளைக்கு அல்லாட்ட பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். இவ்வளோ பெரிய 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 மகான்கள் எந்த அளவுக்கு தீனுக்கு சேவை ஏற்றி இருக்காங்க. அவங்க பெரிய பெரிய ஆட்சியாளர்களே அவங்க அழைச்சாலும் சரி, அவர்களுடைய வெகுமதியையும் சரி, பெரிய ப பதவி பட்டத்தையும் சரி, அவங்க துச்சமாக கருதுறாங்க. இன்றைக்கி நம்ம அரசாங்கத்தில் ஒரு பெரிய பட்டம் பதவிக்காக தான் இன்றைக்கி போராடுறோம். எப்படி போராடுறோம்? தீனை விட்டுட்டு போராடுறோம். தீனுடைய அமல்களை செய்யாமல் நம்ம வந்து அதில் ஈடுபட்டு இருக்கோம். தொழுகையை விட்டுட்டு படிக்கிறோம், தொழுகையை விட்டுட்டு துனியாவுடைய படிப்பு படிக்கிறோம், தொழுகையை விட்டுட்டு துனியாவுடைய வேலைக்கு போகிறோம், தொழுகையை விட்டுட்டு துனியாவில் போய் சம்பாதிக்கிறோம். காசு காசு பணம் பணம் துட்டு துட்டுன்னு சம்பாதிக்கிறோம். இது வந்து சரியான விஷயம் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் மறு உலகத்துக்காக தீனுக்காக பாடுபடணும், தீனுக்காக உழைப்பு செய்யணும். அல்லாஹ் தீனுக்காக உழைப்பு செஞ்சோன்னு சொன்னால் நம்மளை அல்லாஹ் தஆலா கண்ணியவான்களாக ஆக்கி வச்சு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு வெற்றியை தரக்கூடியவனாக இருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் சொர்க்கத்துக்கு உரியவர்களாக ஆக்கி வைத்து நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. நம் பாவங்களையும் குற்றங்களையும், நம்மளுடைய தாய் தந்தையருடைய பாவங்களையும் குற்றங்களையும், நம்மளுடைய வம்சாவளியினுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்தருள் புரிவானாக. மறைந்து போன நம்மளுடைய முன்னோர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும், முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரா நாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் எம் எச் மாலிக் முகமது.